உதகை நகரில் சமீப காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் அதனை வனத்துறையினர் கட்டுப்படுத்த தவறியுள்ளதாகவும் உதகை நகரின் சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என சர்வதேச உரிமைகள் கழகம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் உள்ள சாலைகளில் சுற்றித் திரியும் குதிரை, எருமை, மாடு போன்ற கால்நடைகளால் வாகன விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை நகராட்சி நிர்வாகம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றும், அதேபோல் உதகை நகரில் கடந்த சில நாட்களாக யானை, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதால் உதகை மக்கள் அச்சமடைந்துள்ள நிலையில் வனத்துறையினர் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் சர்வதேச உரிமைகள் கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
இந்த அவங்க நிற்கிறாங்க தெரியுதுங்களா? இந்த அவங்க இன்னும் ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க பாருங்க அவங்களும். அவ்வளோ ஓடிடுச்சு.
எடுத்துட்டியா?
சார் ஒரு காப்பி கொடுத்துருங்க சார்.
நான் கொடுக்குறேன். நம்ம இந்த தலகுந்தம் பஸ் ஸ்டாண்டு இருக்குங்களா? ஆமாம். அது ஒரு கோரிக்கை. பஸ் ஸ்டாண்டு இல்லை.
ஆ, கொஞ்சம் இப்படி வாங்க சார்.
சர்வதேச உரிமைகள் கழகம் ஊட்டி இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து உதகையில் நிலவும் பொது பிரச்சினை குறித்து மனு அளிக்கப்பட்டது. உதகை பொது இடமான சுற்றுலா தலமும் பொது பொதுவாக ஊட்டியில் அனைத்து மாநிலத்திலிருந்தும் உலகத்திலிருந்தும் வரக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலமான ஊட்டியில் வந்து எங்கே பார்த்தாலுமே கால்நடை நடந்துட்டு இருக்குது. அந்த கால்நடைகளை வந்து இது வரைக்கும் முனிசிபாலிட்டியும் சரி மாவட்ட நிர்வாகம் சரி கட்டுப்படுத்தலை. இதனால வந்து டூ வீலர் ஓட்டக்கூடிய அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதும் வாகன ஓட்டிகளுக்கு மிகப்பெரிய விபத்துகள் நேரிடுற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை உடனடியாக கால்நடைகளை வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஊட்டியை பொறுத்தவரை முனிசிபாலிட்டி சார்பாக சார்பாக பவுன்ஸில் கொண்டு போய் போட்டிருந்தாங்க. ஃபைன் கட்டுவாங்க. ஃபைன் கட்டின பிறகு ரிலீஸ் பண்ணுவாங்க. மாடு ஆடுகளை வந்து கட்டுப்படுத்துவாங்க. ஆனால் இன்றைக்கி ஊட்டிக்குள்ளே எங்கே பார்த்தாலுமே நாய்களை சுற்றி திரியுதுங்க, ஆடு சுற்றி திரியுதுங்க, மாடு எரும மாடுங்க எல்லாமே சுற்றி திரியுது. அதை வந்து உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து ஊட்டி சுற்றி திரியும் அனைத்து மிருகங்களையுமே கட்டுப்படுத்தி ஊட்டியில் வந்து சுற்றுலா சுற்றுலா வாகனங்களுக்கும் சுற்றுலா வரக்கூடிய இடையூறு இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என மனு அளிக்கப்பட்டது. ஊட்டியில் வந்து இன்றைக்கி வந்து பொதுவான இடம் இருக்கிற இடத்துல பூராமே இன்றைக்கி மிருகங்கள் அச்சுறுத்தல் அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலுமே கரடி இருக்குது, எங்கே பார்த்தாலுமே சிறுத்தைகள் இருக்குது. அதை வந்து கட்டுப்படுத்த வனத்துறையினர் வந்து இது வரைக்கும் முயற்சி பண்ணலை. அது பலவேறு மனுக்கள் அளிக்கப்பட்டும் இது வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் வந்து ம வனத்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்திருக்குனாங்க. இது வரைக்கும் நடவடிக்கை எடு எடுக்கவில்லை. உடனடியாக வந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலும் விலங்குகளால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தவிர்க்க மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கனிவாக நம்மிடம் கேட்டு அதை உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்கள். அதே தருணத்திலே ராஜ்பவன் செல்லக்கூடிய புதுமந்து அந்த இடத்துல வந்து நேரடியாக வந்து கரடியும் சிறுத்தையும் வந்து பல்வேறு நாய்களை பிடிச்சிட்டு போயிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறது. அது காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுவான இடங்கள்ல வந்து குப்பை தொட்டி இல்லாத இடத்துல வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பொதுவான கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறனால அங்கே இருக்கக்கூடிய மிருகங்களும் சரி கால்நடைகளும் சரி அதை தேடி வந்து அதை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனை உடனடியாக யார் வந்து அங்கே வந்து கழிவுகளை கொட்டுறாங்களோ உணவுப் பொருட்களை கொட்டுறாங்களோ அதை வந்து தடுத்து அவங்க மேலே வந்து ஃபைன் போட்டால் தான் இதை கட்டுப்படுத்த முடியும். அதே தருணத்தில் ஊட்டியில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்தணும். இங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து ஊட்டியில் எங்கே பார்த்தாலும் பார்க்கிங் வந்து நிறுத்தாமல் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வந்து பயங்கரமான இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து உடனே தடுத்துட்டு வேண்டும். தலக்குந்தா வந்து ஊட்டியில் மையப்பகுதி, அந்த இடத்துல இருந்து பல்வேறு மா மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பகுதி. அங்கே வந்து பஸ் வசதி இல்லை, பஸ்ஸு இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் இல்லை. அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து அமைத்து தருவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கேட்டுக்கொண்டிருக்கோம். அவர் வந்து அமைத்து தருவதாக உறுதியளித்துள்ளார். சர்வதேச உரிமைகள் கழகத்தின் சார்பாக அனு அனுப்ப அனு மனு அளிக்கப்பட்ட இதை வந்து மாவட்ட ஆட்சியர் கனிவாக ஏற்றுக்கொண்டால் உடனடியாக நடவடிக்கை வேண்டும். அப்படி தவறினால் மாவட்ட நாம் நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்டத்தினுடைய இருக்கக்கூடிய நகராட்சி சார்பாகவும் எதிர்த்து நாங்கள் வந்து அறவழியில் போராட்டம் நடத்த வேண்டும் என இதன் மூலம் தெரிவிக்கிறோம்.